தெலுங்கு அவங்களுக்கு జాస్తి. எனக்கு నాకు తెలుగు వచ్చుమా, తెలుగు బాగా మాట్లాడితే అమ్మ అయ్యే ఇంట్లో పూర తెలుగు మాట్లాడేవాళ్ళ సరే. మీరు తెలుగు వాళ్ళు, తమిళ వాళ్ళు అందరూ చేరి నన్ను తమిళనాడులోంచి ఒక ఢిల్లీకి అమిచి విట్టట. మనకు என்ன வேணும்னாலும் நமக்கு கேட்கலாம். ஹிந்தியில பேசி நமக்கு தேவையானவற்றை என்னால் சாதிக்க முடியும். அங்குள்ளவங்களுக்கு எனக்கு ஆல்மோஸ்ட் தெரிஞ்சவங்க தான், அது என்னால் செய்ய முடியும். அண்ணன் ஏற்கனவே சொல்லிட்டாரு, 150 100 நாள் வேலையை 150 நாளை 2026 கண்டிப்பா எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வருவார். அவங்களோட முதல் கையெழுத்தேவும் 100 நாள் வேலை 150 நாளாக கையெழுத்திட்டு சம்பளமும் இன்னைக்கு 200 250 நினைக்கிறேன் 450 உயர்த்தி தரப்படும் என்று ஏற்கனவே தேர்தல் அறிக்கை ஐயா சொல்லியிருக்காரு. அதை கண்டிப்பா நிறைவேற்றுவாரு. அதனால உங்களோட ஓட்டு எப்பயும் இரட்டைலைக்கு தான் போடுவீங்கன்னு தெரியும். இருந்தாலும் கூட நுழைஞ்சிட்டாங்க இல்லையா, அவங்களும் வெளியேற்றணும். வேற வழியில எல்லாருமே சேர்ந்து இரட்டலைக்கு போட்டா தான் அவங்களெல்லாம் வெளியேற்றி நம்ம அவங்க அங்க உட்கார்ந்தா தான் நமக்கு தேவையானதை நம்ம செஞ்சு தர முடியும். அதனால உங்களோட வாக்கு இரட்டலைக்கு தவறாம ஓட்டு போட்டு உங்கள் சின்னம் புரட்சி தலைவர் சின்னம், நமது சின்னம் புரட்சி தலைவர் அம்மாவின் சின்னம், புரட்சி தலைவர் எடப்பாடியாரின் சின்னம், விவசாயிகளின் சின்னம், ஏழைகளின் சின்னம், மறக்காம இரட்டையில போய் வாக்கு போட்டு என்ன டெல்லிக்கு அனுப்பிச்சுங்க. நான் மீண்டும் திரும்பி வந்து உங்கள் ஆசியுடன் உங்களுக்கு தேவையானவற்றை நான் செய்வேன் என்று உறுதி. நன்றி, வணக்கம்.